அனைவருக்கும் வணக்கம். 12/7/2024 வெள்ளிக்கிழமை ஆனி உத்திரம் என்கின்ற ஆனி திருமஞ்சனம் மற்றும் அதோடு சேர்ந்து வருகின்ற வளர்பிறை சஷ்டி. இந்த அற்புதமான நன்னாளில் நம்முடைய வாழ்க்கை வளமானதாகவும் செல்வ செழிப்புடனும் சுபிஷங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவும் மாறும். நம் வாழ்வில் இருக்கின்ற எல்லா பிரச்சனையும் தீர சிவாலயங்களில் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்க வாங்கி கொடுங்க. இந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். அனைத்து மக்கள் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இப்போ ஒவ்வொரு வீட்டிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை கட்டாயம் இருக்கும். இப்போ ஒரு வீட்டுல குழந்தை இல்லாம இருக்கும், ஒரு வீட்டுல கஷ்டங்கள் கடன்கள் அதிகமாக இருக்கும், இன்னொரு வீட்டுல திருமணம் ஆகாம பெண்களும் ஆண்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு வீட்டுல குழந்தைங்களுக்கு பேச்சு சரியா வராம இருக்கலாம், இல்லைன்னா குழந்தைங்க சரியா கல்வியில படிக்காம இருக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் நிறைய விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. யாருன்னா ஒருத்தராவது நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், என் வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எப்போதும் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க யாருமே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை கட்டாயம் ஒரு வீட்டுல இருந்து கொண்டே இருக்கும். இப்படி இருக்கும் சூழ்நிலையில நீங்க என்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் உங்க மனதில பலவிதமான கேள்விகள் இருக்கும். இந்த கேள்விகளுக்கு உண்டான பதில் இந்த பதிவுல உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சிவாலயங்களில் நடக்கும் இந்த திருமஞ்சன விழால கட்டாயம் நீங்க கலந்துக்கணும். கலந்து அந்த தரிசனத்தை நீங்க கண்கூடா பார்க்கணும். அப்படி நீங்க கலந்துக்க முடியலன்னா கூட சிவாலயங்களில் நிறைய விதமான அபிஷேகங்கள் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு உண்டான ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுத்தா கூட அந்த வழிபாடுக்கு நீங்க சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கூட எளிமையா நம் இல்லத்தில் எவ்வாறு வழிபாடு செய்வதும் அப்படின்றது இந்த பதிவில் நம்ம ஒன்னொன்னு தெரிஞ்சுக்க போறோம். இப்ப நம்ம ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு விதமான திதியும் நட்சத்திரமும் ஒவ்வொரு வழிபாட்டு பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. அதே போலதான் இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற உத்திர நட்சத்திரமும் சிவ வழிபாட்டுக்கு உரியதாகவே அமைகின்றது. இப்போ இதோடு வளர்பிறை சஷ்டியான முருகப்பெருமானுடைய வழிபாடும் சேர்ந்து இணைந்து வருவதால் இரட்டிப்பு பலனை நம்மளுக்கு தரக்கூடியதாகவே இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வருவதால் பல கோடி நன்மையை தரக்கூடியதாகவே இந்த நாள் நமக்கு அமைகிறது. இப்ப பாத்தீங்கன்னா வருடத்தில 6 முறை சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடத்தப்படும். அதாவது மார்கழியில் நடக்கும் திருவாதிரையை அடுத்து ஆனி மாதத்தில் வருகின்ற இந்த உத்திர நட்சத்திரத்தில் அன்றுதான் சிவபெருமானுக்கு 36 வகையான பொருட்கள் கொண்டு 6 விதமான அபிஷேகங்கள் நடத்தப்படும். இது வந்து பாத்தீங்கன்னா தில்லை நடராஜர் கோயில்ல ரொம்ப விசேஷமாகவே ஒரு தேர் திருவிழா போல ஒரு 10 நாட்கள் தொடர்ந்து நடராஜ பெருமாளுக்கு இது விசேஷமாகவே செய்வாங்க. இப்ப நம் இந்த திருமஞ்சனம் அப்படின்ற பேரை கேட்டாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா தில்லை நடராஜர் கோயில் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இப்ப அந்த கோயில்ல ரொம்ப விசேஷமாகவே இது நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆனி உத்திர திருநாள் அன்று அனைத்து சிவாலயங்களும் நடராஜர் பெருமாளுக்கு 6 விதமான அபிஷேகங்கள் கட்டாயம் செய்யப்படும். இப்ப இந்த அபிஷேகம் என்னென்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா பால் அபிஷேகம், பன்னீர், பஞ்சாமிர்தம், திருநீர், மஞ்சள், குங்குமம் அப்படின்னு பலவிதமான, அதாவது 36 வகையான பொருட்கள் கொண்டு நடராஜ பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வாங்க. திருமஞ்சனம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருமணம், அதாவது இந்த ஆனி உத்திர திருநாள் அன்று சிவபெருமானும் சிவகாமி சுந்தரி அம்மாவும் இருவரும் ஒன்றிணைந்து ஆனந்த நடனம் ஆடி காட்டி தேவர்களையும் முனிவர்களையும் மகிழ்ச்சி உற்றதாகவே புராணங்கள் ரொம்ப பெருமையாக கூறுகின்றார்கள். இப்ப இந்த அற்புதமான நன்னாளில், இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை வளமானதாகவும் செழிப்புடையதாக மாறுவதற்காகவே இந்த வழிபாடு நம் செய்ய உகந்ததாகவே இருக்கிறது. விவசாயம் மிகவும் செழுமையாக வளர்வதற்காகவும் மக்கள் அனைவரும் வளமான வாழ்க்கை பெறுவதற்காகவும் இந்த ஆனி உத்திர திருநாள் அன்று சிவபெருமானும் அன்னை பார்வதியும் நடனம் ஆடி காட்டி மகிழ்வித்ததாகவே புராணங்கள் கூறப்படுகின்றன. இந்த நாளில் திருமண தடை உள்ளவர்களும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் கடன் வறுமையால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த நாளில் இந்த சிவனாலயங்களில் நடக்கும் அபிஷேகங்களில் கலந்து கொண்டால் அவங்க வறுமைகள் எல்லாம் மாறி இன்பமான வாழ்க்கையை பெற முடியும்ன்றது ஒரு கூற்றாகவே இருக்கிறது. இப்ப இந்த நாள்ல நம்ம என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து சிவாலயங்களுக்கு சென்று அங்க நடக்கும் அபிஷேகங்களை நீங்க பார்த்து தரிசனம் செய்தாலும் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப கோயில்களுக்கே செல்ல முடியல, நான் வீட்ல இருந்தே வழிபாடு செய்யணுமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையிலே எழுந்து நீங்க குளிச்சு முடிச்சு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுக்குங்க. எளிமையான வழிபாடுதான், அனைவராலும் செய்யக்கூட வழிபாடுதான், பல பலன்களை தந்த வழிபாடுதான். என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு தட்டுல ஒரு அகல் வைத்துக்குங்க. அகல்ல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் இட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் ஏற்றி கொஞ்சோண்டு வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். உங்க வீட்டுல சிவலிங்கம் போட்டோ இருந்தாலும் சரி, சிவலிங்கம் இருந்தாலும் சரி, நீங்க அதுக்கு சிவலிங்கமா இருந்தா ஒரு நீரை கொண்டு நீங்க அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு அவனுடைய அருள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கூட போட்டோவை நீங்க பன்னீர் கொண்டு தொடச்சி சந்தன குங்குமம் இட்டு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு ஒரே ஒரு வில்வ இலை வைத்து நீங்க வழிபாடு செஞ்ச தீபம் ஏற்றினால் கூட, இந்த எளிமையான வழிபாடை நீங்க செய்தால் கூட நீங்க அந்த விழாவில கலந்து கொண்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த வழிபாடை நீங்க செஞ்சுக்குங்க. இப்ப இந்த வழிபாடு நீங்க வீட்டுல செஞ்சு முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில வளமான வாழ்க்கை மாறும், பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து கடனின்றி நிம்மதியா சந்தோஷமா வாழலாம். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல வரன் அமையும். குழந்தைகள் வாழ்க்கையில ஒரு சிறப்பானதாகவே மாறுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க வீட்டில் இருக்கும் எல்லா எதிர்மறை சக்திகளும் நீங்கும். எப்போதும் நீங்க நேர்மறை ஆற்றலோடு சந்தோஷமா இருப்பீங்க. இப்போ சிவாலயங்கள ஒரு பொருளை நீங்க தானமா கொடுக்கணும் அப்படின்றது சொன்னா அது என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா திருநீறு தான். திருநீறு வாங்கி ஒரு திருநூறு பாக்கெட் 10 ரூபாய் இருக்குமா, அந்த திருநூறு பாக்கெட் 10 ரூபாய் கொடுத்து நீங்க வாங்கி நீங்க சிவாலயங்களுக்கு தானம் கொடுத்தா உங்களுக்கு பெரிய நன்மைகள் இருக்கும். ஒரு வளமான வாழ்க்கை எதிர்காலம் எப்போதும் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கும். இந்த வழிபாடை இந்த நாளில் செய்து அனைவருடைய அருளையும் பெறுங்க. இதோடு வளர்பிறை சஷ்டியும் சேர்ந்து வர்றதுனால முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இருவர் அருளும் உங்களுக்கு தேடி வந்து உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். இந்த வழிபாடு செய்து அதனுடைய பலனை பெறுங்க. அதிவிரைவில் உங்களுக்கு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.